உச்சபட்சமாக அவங்க போய் வந்து ராகுலே பிரதமராக்குவோம், இந்தியா கூட்டணி கூட ராகுலை பிரதமர்னு சொல்லலை, ஆனால் ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் ராகுலை பிரதமராக்குவோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது BJPக்கு இன்னும் பதட்டத்தையும் சிக்கலையும் வந்து உண்டு பண்ணியிருக்கு. எல்லா அமைச்சர்களும் தீ விபத்து நடக்குது. தீ விபத்து எப்படி நடக்குது? அது ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு தடவை இப்போ வந்து நடந்துருச்சு.
உள்துறை அமைச்சர் அலுவலகமே நடக்குதுல்ல,
என்னென்னா பழைய ரெக்கார்டை பூரா வந்து தீ வச்சு இந்த டீம் எரிக்குது. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம காலி பண்ண வேண்டியிருக்கும். மின் விபத்து, மின் விபத்து, தீ விபத்துன்னு சொல்லி பழைய ரெக்கார்டை பூரா அழிக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முஸ்லீம்கள், யாதவர்கள், இவங்க தலித்ஸு எல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா டோட்டலாக வந்து BJPக்கு வந்து அங்கே கிரவுண்டே வந்து போகிற நிலமை வந்து இருக்குது.
பெரிய சிக்கல் அது.
அதனால தான் மோடி தோல்வி பயத்தில் வந்து இப்போ பிரச்சனையை வந்து முஸ்லீமுக்கு எதிராக வந்து திருப்புறது அப்படின்றதான் தேர்தல் இதில் பூரா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜபுத்திர மகாசபை வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து அதோட தலைவர் தாக்கூர் புரன் சிங் அவர் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாரு, 2024 தேர்தலில் BJPயை நாங்கள் வீழ்த்துவோம். இப்போ அவர் மினிஸ்டர் பேசிட்டாரு. இப்போ அவரை தூக்குனா அவன் ஜாதிக்காரன் பூரா இருப்பான்.
ஆமா.
குஜராத்தில் 26 தொகுதியிலும் பயங்கர சிக்கலாகும்.
ம்.
இப்போ இவங்களை வந்து தூக்கலைன்னா இவங்க எல்லா இடத்துலையும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. வந்து BJP தலைமையகத்துக்கு முன்னாடி ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வந்து தீக்குளிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து தடுத்துருக்குறாங்க.
ஆமா.
இப்படி இப்போ இங்கே பிரச்சனை வந்து அந்த மன்னர் பேர் வந்து மிகிர் போகி அப்படின்ற மன்னர் வந்து 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த மன்னர் எந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்றதுல ரெண்டு ஜாதி கடையில் சண்டை.
சரி
ராஜபுத்திரர்கள், குஜார்கள். குஜார்கள் வந்து OBC.
Sir வணக்கம்.
வணக்கம்.
வட இந்தியாவில் தேர்தல் ஜுரங்கிறது அதை அளவுக்கு அதிகமாக அடிக்கிறது. மோடியோட சர்ச்சையை பேசி பார்த்துருப்பீங்க. ஆனால் வட இந்தியாவில் மோடிக்கான செல்வாக்கு சரிகிறதாக ஒரு தகவல் இருக்கு. ஆனாலும் கூட அவருடைய பேச்சில் அது தெரியவில்லை. தொடர்ந்து பேசிட்டு இருக்கார். குறிப்பாக ராஜ்புத் மக்கள் வந்து அவருக்கு எதிராக கிளம்பியிருப்பது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கிறது. என்ன நடக்கிறது அந்த சம்பவம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது BJP தொடங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்த மக்கள் அவங்க வந்து ஒரு அப்பர் காஸ்ட்டு, நார்த் இந்தியாவில் அப்பர் காஸ்ட். அவங்க வந்து BJPக்கு முன்னாடி காங்கிரஸ், அதுக்கு பிறகு BJPக்கு வந்து முழுக்க முழுக்க பேக்கப்பாக வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ போன மார்ச் 22ஆம் தேதி மோடி அரசோட ஒன்றிய அமைச்சர் ரூபாலா வந்து அவர் குஜராத்தில் அவர் தொகுதியில் வந்து ராஜ்கோட் தொகுதியில் வந்து பிரச்சாரம் பண்ணுற போது பேசுகிறாரு. குறிப்பாக வந்து ராஜபுத்திர அப்படின்னு சொல்லாமல் மன்னராட்சியில் மன்னரை போல் இந்த பகுதியில் ஆண்டவங்க வெள்ளைக்காரர்களோடு வெள்ளைக்காரன் கொடுக்குற சாப்பாட்டுக்காக உணவுக்காக வந்து வேறு பலன்களுக்காக தங்கள் பெண்களை வந்து மனம் முடிச்சு கொடுத்து மன உறவு வந்து ஏற்படுத்திட்டாங்க. இப்படி கேவலமாக வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக வந்து போயிட்டாங்க இங்கே இருந்த மன்னர்கள். அதே சமயம் தலித் கம்யூனிட்டி வந்து அப்படி வந்து போகல, அவங்க வர்ணாசிரம தர்மத்தில் உறுதியாக நின்று மதம் மாறினதோ வேறு ஏதோ வந்து செய்யலை இப்படின்னு வந்து இதுதான் வந்து பிரச்சனைக்கு வந்து காரணம்.
ம்.
அவர் வந்து ரூபாலா வந்து என்ன கம்யூனிட்டினா பட்டேல் சாதியை சேர்ந்தவர், குஜராத்தில் உள்ள பட்டேல் சாதி. அவங்க வந்து குஜராத்தில் அதிக எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட 12-15% மக்கள் வந்து பட்டேல் சாதியினர் அங்கே வந்து இருக்கிறாங்க.
ஓகே.
இவங்க ராஜபுத்திர அந்த சத்திரிய சாதியை சேர்ந்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட 5-6% வந்து இருக்கிறாங்க. இது குஜராத்தை பொறுத்து நிலவரம். இப்போ அவர் பேசிட்டாரு. பேசினோடனே வந்து பிரச்சனை, ராஜபுத்திர அமைப்புகள் எல்லாம் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டம் நடத்தி வந்து ஏப்ரல் 19க்குள்ள இவரை வந்து ரூபாலாவை வந்து இந்த தொகுதியிலிருந்து வந்து நீக்கணும் அப்படின்றது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி நீக்கலைன்னா நாங்கள் வந்து bjp இந்த தேர்தலில் தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, bjp அதுக்கு ஒன்றும் வந்து பண்ணலை.
ம்.
அவங்க வந்து அவர் மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் பிரச்சனையை முடிக்க விடலை. அடுத்து இந்த பிரச்சனை உத்தரப்பிரதேசத்துக்கு எல்லா இடத்துக்கும் வந்து பரவுது.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த ரூபாலா பேசுனது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, உத்தரப்பிரதேசத்தில் வந்து இவங்க நிறைய இருக்கிற பகுதிகளில் வந்து மேற்கு உத்தரப்பிரதேசம் ராஜபுத்திரில் அதிகம் இருக்க பகுதி, அங்கே வந்து இவங்களுக்கு யாருக்கும் சீட்டே தரல.
ம்.
அது ஒரு பிரச்சனை.
ம்.
மூணாவது பிரச்சனை அக்னிபாத் திட்டம். நிறைய பேர் அந்த இராணுவத்துக்கு போகிறவங்க அதில் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அதை வந்து அக்னிபாத் திட்டம் கொண்டு வந்து இவங்க சமூக இளைஞர்கள் கடுமையான பாதிப்பு. நாலாவது வரலாற்று திரிபு. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சண்டை, அதாவது ஒரு மன்னர், அந்த மன்னர் பேர் வந்து மிகிர் போகி அப்படின்ற மன்னர் வந்து 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி பண்ணியிருக்கார். அந்த மன்னர் எந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்றதுல ரெண்டு ஜாதி கடையில் சண்டை.
சரி.
ராஜபுத்திரர்கள், குஜார்கள். குஜார்கள் வந்து ஓபிசி, இவங்க வந்து ஓசி. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை. 2022 ஆதித்யநாத் BJPயோட சிஎம் வந்து யோகி ஒரு சிலையை வந்து திறந்து வைக்கிறார், இந்த மிகிர் போகி மன்னர் சிலையை. அதுக்கு முன்னாடி அது ஒரு குஜார் சமூக கல்லூரியில் போய் திறந்து வைக்கிறாரு. குஜார் மிகிர் போகி அப்படின்னு கல்வெட்டு முதல்ல ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ராஜபுத்திரர்கள் பிரச்சனை பண்ணோடனே அதை எடுத்து விட்டாங்க. எடுத்தோடனையும் குஜார் பிரச்சனை பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு கம்யூனிட்டி இடையில ஏற்கனவே அங்கே அப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது.
சரி.
இப்போ bjp ஒரு வரலாற்று தெரிவு பண்ணுறாங்கன்ற பிரச்சனை ஏற்கனவே இருக்குது. இப்போ இந்த 4 பிரச்சனை முக்கியமாக வந்து வருது.
ஓகே.
இதை ஒட்டி அவங்க போன சனிக்கிழமை கூட குஜராத் காந்தி நகரில் அமித்ஷா போட்டிடுற தொகுதி, அங்கே வந்து bjp தலைமையகத்துக்கு முன்னாடி ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வந்து தீக்குளிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து தடுத்துருக்குறாங்க.
ஆமா.
இப்படி இப்போ இங்கே பிரச்சனை வந்து அவர் ஒன்றிய அமைச்சர் பேசிட்டார்.
ம்.
இப்போ இவங்க கேண்டிடேட் வந்து நீக்க சொல்கிறாங்க. அவங்க வந்து நீக்க முடியாதுன்றதான் BJPயோட ஸ்டாண்டு. ஏன் நீக்க முடியாதுன்னா, பட்டேல் சாதியை சேர்ந்தவர்கள் இதுவரை குஜராத்தில் 1960 தான் குஜராத் ஸ்டேட் உருவாகுது. 1960லேருந்து இப்போ வரை 5 சிஎம் வந்து பட்டேல் சமூகத்திலேருந்து வந்திருக்கிறாங்க.
ஓ.
அவங்க வந்து ஏற்கனவே வந்து நில சுவார்ந்தார்கள். அதுக்கப்புறம் பிஸ்னஸில் வைரம்லேருந்து பல பிஸ்னஸில் வந்து அவங்க போட்டு இன்றைக்கி ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சாதியாக வந்து இருக்கிறாங்க. போன எலெக்ஷனில் கூட பட்டேல் சாதிக்கு வந்து இடஒதுக்கீடு கேட்டு ஒரு பெரிய போராட்டம் வந்து நடந்துச்சு.
ம்.
அந்த எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு 77 சீட்டு பட்டேல் சாதி சப்போர்ட் பண்ணதுனால வந்தாங்க.
ஓ.
அப்போ அங்கே வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சமூகமாக அவங்க இருக்கிறாங்க. இப்போ bjp கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. குஜராத்தில் 26 தொகுதி இருக்குது. இதில் இவங்க ஓட்டு ராஜபுத்திரர்கள் சத்திரியர்கள் ஓட்டு கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 6%.
ம். ம். ஓ.
ஆனால் அவங்க 15% இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் அரசியல்லையும் மற்ற பண பலத்தில் எல்லாத்துலேயும் செல்வாக்காக இருக்கிறாங்க.
ம்.
அப்போ யாரை வந்து பகைச்சிக்கிறது அப்படின்னா ராஜபுத்திரில் பகைச்சிக்கிட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, பட்டேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடுவோம்னா அந்த அடிப்படையில் தான் இப்போ அங்கே வந்து போய்கிட்டு இருக்கு.
ஓ. ம்.
ஆனால் இது என்னன்னா இந்த பிரச்சனை அங்கேயோட நிற்கலை, அதான் வந்து சிக்கலை.
ம். ம்.
இப்போ அந்த பிரச்சனை வந்து அப்படியே வந்து டெவலப் ஆகி வந்து வருது. எங்கெங்கே வருது அப்படின்னா வந்து குறிப்பாக வந்து இவங்க இருக்கக்கூடிய ஏரியா, அதாவது ராஜஸ்தானில் ராஜபுத்திரர்கள் சஃபிஷியன்ட் பாப்புலேஷனில் இருக்கிறாங்க.
ம். ஓ.
ராஜஸ்தானில் நிறைய இருக்கிறாங்க.
ம்.
சௌராஷ்டிரா ஏரியா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், உத்தரகாண்ட், பீகார், இப்படி எல்லா இடத்துலையும் அவங்க பரவி இருப்பாங்க. அவங்க மக்கள் தொகை கிட்டத்தட்ட 2.5 கோடியிலேருந்து 3 கோடி பேர் வந்து ராஜபுத்திரர்கள் வந்து இருக்கிறாங்க.
ஓ. ஓ.
அவங்க நார்த் இந்தியா முழுவதும் பரவி இருக்காங்க. பக்கத்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் கூட அவங்க வந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தவங்க.
சரி.
6லேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை வந்து ராஜஸ்தான், சௌராஷ்டிரா இந்த ஏரியாவில் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிராமண அரசனை தோக்கடிச்சு இவங்க வந்து ஆட்சிக்கு வராங்க. அதற்கு பிறகு வந்து அஜ்மீரில், டெல்லியில், ஜெய்ப்பூர், உதய்பூர், குவாலியர், ஜம்மு காஷ்மீர், மால்வா, ஜெய்சல்மார் இந்த ஏரியா பூரா வந்து மன்னராக இருந்திருக்கிறாங்க. அப்படி வந்த ஒரு சாதி. இந்த சாதி ஈஸியாக சொல்லணும்னா ஜோதா அக்பர் பத்மாவதி படத்தை வந்து எதிர்த்தவங்க.
பெரிய அளவுக்கு பெரிய பிரச்சனை வந்தாங்க.
ஆமாம், பிரச்சனை பண்ணாங்க. நம்ம அவங்க ஜாதி ரீதியாக அப்படி ஆர்கனைஸ் ஆகி இருக்கிறது, அதில் வந்து ஜாதி பெருமையை பண்ணுறதை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம். ஆமா.
ஆனால் bjp உருவாக்கின அரசியல் எப்படி BJPக்கு எதிராக நிற்கிதுன்றதான் இப்போ வந்து பிரச்சனை.
ம்.
நீ வந்து ஒரு பக்கம் ராஜபுத்திர சமூகத்தை அவங்க சாதி பெருமையை சொல்லி அப்படி வளர்த்து விடுற, இன்னொரு பக்கம் பட்டேல் சமூகத்தை அவங்க ஜாதி பெருமையை சொல்லி வளர்த்து விடுற. இன்னைக்கு ரெண்டு பேருக்கு இடையில முட்டல் வந்து போச்சு. இப்போ என்ன செய்வ நீ? நீ வந்து ஒரு பக்கம் ராஜபுத்திர சமூகத்தை அவங்க சாதி பெருமையை சொல்லி அப்படி வளர்த்து விடுற, இன்னொரு பக்கம் பட்டேல் சமூகத்தை அவங்க ஜாதி பெருமையை சொல்லி வளர்த்து விடுற. இன்னைக்கு ரெண்டு பேருக்கு இடையில முட்டல் வந்து போச்சு. இப்போ என்ன செய்வ நீ? இப்போ ஜாதி அடிப்படையில் அரசியல் பண்ணால் அது நிலைமை என்ன ஆகும் அப்படின்றதுக்கான உதாரணம் bjp அரசியல் எப்படி பேக் ஃபயர் ஆயிருக்கு, எப்படி திருப்பி அவனையே அவனை அடிக்குது அப்படின்றதான்.
ம்.
இப்போ இதை எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்க?
ம். ம்.
இப்போ அவர் மினிஸ்டர் பேசிட்டாரு, இப்போ அவரை தூக்குனா அவன் ஜாதிக்காரன் பூரா இருப்பான்.
ஆமா.
குஜராத் 26 தொகுதியிலும் பயங்கர சிக்கலாகும்.
ம்.
இப்போ இவங்களை வந்து தூக்கலைன்னா இவங்க எல்லா இடத்துலையும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் 2-3 இடங்கள்ல வந்து முக்கியமாக முசாஃபர் நகர் தெரியும்.
ம்.
போன எலெக்ஷனுக்கு முன்னாடி பெரிய கலவரம் நடந்த ஒரு இஸ்லாமியருக்கு எதிராக RSS பெரிய கலவரத்தை நடத்தின ஊர் தான் முசாஃபர் நகர்.
ம்.
அங்கே வந்து போன தடவை ஓட்டிங் டிஃப்ரென்ஸு 6000 தான்.
ம்.
6000 வாக்கு வித்தியாசம் தான் bjp ஜெயிக்குது. அந்த முசாஃபர் நகரில் வந்து முஸ்லீம்கள் அதே போல் வந்து ராஜ்புத்துகள் பெரிய எண்ணிக்கையில் வந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அவங்க bjp எதுக்குறாங்க, bjp உறுதியாக அங்கே தோக்கும். முஸ்லீம்களும் எதுக்குறாங்க, ராஜபுத்தர்களும் எதுக்குறாங்க.
ம். ம்.
அப்போ முசாஃபர் நகர் bjp காலின்றது வந்து உறுதியாயிருச்சு. ரெண்டாவது நொய்டா தொகுதி, அதில் வந்து தனியாக இருக்கிற தனி மெஜாரிட்டியில் இந்த ஜாதி தான் அதிகமாக இருக்கிறாங்க. காசியாபாத்தில் முஸ்லீம்களுக்கு அடுத்த எண்ணிக்கையில் இருக்காங்க. நொய்டாலையும் bjp ஜெயிக்க முடியாது, காசியாபாத்தில் இந்த ரெண்டு கம்யூனிட்டி எதிர்த்தாங்கன்னா அவங்க ஜெயிக்க முடியாது.
ம். ம்.
இப்படி பல இடங்கள்ல இது மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து இவங்க வரிசையாக எல்லா ஊர்லேயும் வந்து மீட்டிங் போடுறாங்க. அந்த மகா சாதி பஞ்சாயத்து அப்படி வந்து நடத்துகிறாங்க நார்த் இந்தியாவில்.
ம். ம்.
ஒவ்வொரு சாதியும் வந்து மகா சாதி பஞ்சாயத்து, கும்பமேளா மாதிரி ஒரு சாதி பஞ்சாயத்து வந்து அவங்க வந்து நடத்துகிறாங்க. அந்த சாதி பஞ்சாயத்துகளில் வந்து இவங்க என்ன கூட்டம் இப்போ தலைப்பு வச்சு நடத்துகிறாங்கன்னா, இது சுயமரியாதைக்கான கூட்டம், ஜாதி சுயமரியாதைக்கான கூட்டம்.
ஓ! அப்படி பேசுறாங்க.
நம்ம சாதி பெண்களை வந்து இழிவுபடுத்துகிறாங்க BJPக்காரங்க. அதனால் BJPக்கு எதிராக எந்த கட்சி வலுவாக இருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஏப்ரல் 7 வந்து சஜன்பூரில் வந்து ராஜபுத்திர மகாசபை வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து அதோட தலைவர் தாக்கூர் புரன் சிங் அவர் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாரு, 2024 தேர்தலில் BJPயை நாங்கள் வீழ்த்துவோம். BJPக்கு எதிராக வலுவாக எந்த கேண்டிடேட் நிற்கிறாங்களோ, இப்போ காங்கிரஸ் ஒரு இடத்துல நின்னா காங்கிரஸுக்கு, சமாஜ்வாதின்னா சமாஜ்வாதி, வேற கட்சி நின்னா அவங்களுக்கு, இப்படி ஓட்டு போடுங்கன்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம்.
குஜராத்தில் அவங்க ஒரு தர்ம யாத்திரை மாதிரி, ரத யாத்திரை மாதிரி தர்ம யாத்திரை வந்து எல்லா இடத்துக்கும் வந்து கொண்டு போகிறாங்க, இப்படி நடத்துகிறாங்க.
ஆமா.
எல்லா இடத்துலையும் இந்த பஞ்சாயத்து வந்து கூட்டியிருக்காங்க. ஒரு சத்திரிய சுயமரியாதை அமைப்பு அப்படின்னு உருவாக்கி அதை BJPக்கு எதிராக வந்து எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்றது வந்து செய்கிறாங்க. அதனால் இப்போ உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அதே போல் ஹரியானா, இந்த முக்கியமான அந்த கவுபல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய BJPக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் இப்போ ராஜபுத்திரல் பிரச்சனை என்பது பெரிய அளவில் வந்து இருக்குது. அங்கெல்லாம் முஸ்லீம் பாப்புலேஷன் சஃபிஷியண்ட்டாக இருக்குது. உத்தரப்பிரதேசலாம் கிட்டத்தட்ட 30% முஸ்லீம் இருக்காங்க, யாதவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இவங்களும் எதிர்த்து இவங்கெல்லாம் BJPக்கு பின்னாடி இருந்தவங்க, முஸ்லீம்கள், யாதவர்கள், இவங்க தலித்ஸு எல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா டோட்டலாக வந்து BJPக்கு வந்து அங்கே கிரவுண்டே வந்து போகிற நிலமை வந்து இருக்குது.
ம். ம். பெரிய சிக்கல்.
அதனால தான் மோடி தோல்வி பயத்தில் வந்து இப்போ பிரச்சனையை வந்து முஸ்லீமுக்கு எதிராக வந்து திருப்புறது அப்படின்றதான் தேர்தல் இதில் பூரா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
மொத்தத்தில் வந்து இந்த ராஜபுத்திரர்கள் பிரச்சனைன்றது வந்து அது கீழே போய் ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேர்ந்துருச்சு. ஒரு சாதியாக மொத்தமாக அப்படி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து மாற்றவே முடியாது.
மாத்த மாட்டேன்.
ராஜ்நாத் சிங் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ம். ம்.
அவர் பையனை அனுப்பிவிட்டு போய் சமாதானம் பேசுனாங்க, சமாதானத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்கள் கேண்டிடேட் மாத்துறீங்களா இல்லையானா கேண்டிடேட் மாற்றலை, இப்போ அது முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ இவர்களுக்கு முன்னாடி நிற்கிற ஒரே பிரச்சனை ராஜபுத்தர்கள் முன்னாடி மான பிரச்சனை மாதிரி ஒன்று வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ BJP தோக்கடிச்சே ஆகணும், நம்ம யாருன்னு காட்டி ஆகணும் அப்படின்றதான். இது ராஜஸ்தானில் அதே போல் வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. அங்கே பல 3 லட்சம் பேர் அந்த கூட்டத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. இன்னும் மற்ற ஜாதியெல்லாம் சேர்த்து அங்கே கூட்டம் போட்டிருக்காங்க.
அப்படியாப்பா. ம். அது
கூட்டம் போட்டு அதில் பெரிய ஊர்வலம் நடத்தி அதில் வந்து BJP தோக்கடிக்கிறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ராஜபுத்திரர்கள்னா அப்போ அவங்க ஒரு மன்னர் சாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்ற முறையில் அவங்களுக்கு கீழே சப்காஸ்ட் நிறைய இருக்காங்க, உபசாதிகள் இருக்காங்க. ரெண்டாவது இவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சேவை சாதிகள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த வடநாட்டில் அந்த சாதி கட்டமைப்பின் கீழே வந்து ஒரு சிஸ்டமாக வந்து இருக்குது. அப்போ இவங்க முடிவெடுத்தால் இவங்க துணை சாதிகள் கேட்பாங்க, சேவை சாதிகள் கேட்பாங்க. மொத்தமாக எல்லாரும் இவங்க சொல்கிறத கேட்குறது அப்படின்ற வகையில்னா அது மிகப்பெரிய அடியாக வந்து BJPக்கு வந்து இருக்கும். ஏன்னா ஜாதியை வச்சு தான் BJP வந்து அரசியலே பண்ணிச்சு. இந்த ஜாதியில் பூரா திரட்டி தான் முஸ்லீம் எதிர்ப்பை காட்டி கொண்டு வந்தாங்க. இப்போ இவர்களே களத்தில் நேரடியாக எதிராக வந்து நிற்கிறாங்க. இந்த செய்தி இப்போ வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கே இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா நார்த் இந்தியாவில் எந்த அளவுக்கு வந்து போயிருக்கும் அப்படின்றது. ரெண்டாவது அவங்க வந்து இதுவரை முன்னாடி பெரிய அளவில் சாதியாக ஒருங்கிணைஞ்சு அப்படி வந்து ஒரு அரசியல் சக்தியாக கூட வரல.
ம் ம்
ஆனால் இந்த பிரச்சனையை ஒட்டி இப்போ வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே ராஜஸ்தானில் நடந்த மீட்டிங்கில் ஒரு அரசியல் சக்தியாக வரணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. முடிவு பண்ணி இப்போ அடுத்த கட்டமாக இந்த bjp தோக்கடிக்கிறது அப்படின்றத எடுத்திருக்கிறாங்க. அதனால் வந்து தாங்கள் ஒரு அரசியல் சக்தி அப்படின்னு நிரூபிக்க வேண்டியதும் அவங்க அமைப்புகளுக்கு வந்துருக்கு. கிட்டத்தட்ட 120 அமைப்புகள் வந்து அகமதாபாத்தில் கூட்டம் போட்டிருக்காங்க. கூட்டம் போட்டு தான் அதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
உத்தரப்பிரதேசத்தில் ஏராளமான அமைப்புகளை கூட்டியிருக்காங்க. சத்திரிய சுயமரியாதை அமைப்பு அப்படின்ற முறையில் வந்து அவங்க கீழே இறங்கி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணால் bjp வந்து கண்டிப்பாக வந்து அடி வாங்கும். ஏற்கனவே 230, 220, 200, 150, 100ன்னு வந்துகிட்டு இருக்கு. BJP யை பொறுத்தவரை எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆமா ஆமா ஆமா
அவன் 400ன்றான். ஆனால் கள நிலவரம் 220 தாண்டாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ 200, 150 இப்படி கீழே வர வர BJP க்கு வெறியாகுது. அப்போ இந்த தேர்தலில் வந்து சுத்தமாக காலியாயிருமா அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு வந்து போச்சு. அதனால் மோடி நேரடியாக இப்படி இஸ்லாமியர்களை வந்து அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. இன்னைக்கு கூட அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் டெல்லியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நேற்று கூட நம்ம அதை வந்து பேசினோம்.
ஆமா ஆமா.
இப்படி எந்த பக்கம் போனாலும் இடிக்கிறது அப்படின்ற முறையில் வந்து bjp வந்து இருக்குது. வளர்ச்சியை பற்றி பேச முடியலை, வேலைவாய்ப்பை பற்றி பேச முடியலை, ஊழல் பற்றி பேச முடியலை. இன்னைக்கு வந்து சாதிய அரசியல் இன்னைக்கு வந்து பேச முடியாத ஒரு நிலைக்கு வந்து ரெண்டு இடத்துல வந்து அவன் வந்து மாட்டிக்கிட்டான். இங்கிட்டு ஒரு ஜாதி, இங்கிட்டு ஒரு ஜாதி, எந்த ஜாதிக்கு பேசுறது அப்படின்ற நிலையில வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில வந்து இதே போல் எலெக்ஷன் நடந்தால் உறுதியாக வந்து bjp வந்து 150 இடத்துக்குள்ளே தான் வரும் அப்படின்றதான் கள நிலவரமாக வந்து இருக்குது. பல இடங்களில் வந்து டெபாசிட் போனாலும் அதில் வந்து சந்தேகப்படுறதுக்கு இல்லை. ஈவன் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து நேரடியாக இந்த bjp மேலே உள்ள வெறுப்பில் வந்து நேரடியாக வந்து ராகுலையே நாங்கள் பிரதமராக்குவோம், பிரதமராக்கி அவர் வந்து மோடி இந்த சீட்லேருந்து மோடியை அகற்றி ராகுலை வந்து பிரதமராக உட்கார வச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்த மாதிரி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசம் முழுவதும் டூர் போகிறாங்க. அப்போ அவங்க போகிற இடத்தெல்லாம் ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏராளமாக வந்து வரவேற்று அவங்க ஊர்வலத்தில் அவங்க தான் வந்து முன்னாடி வந்து போகிறாங்க. இது கடந்த 10-15 வருஷமாக வந்து யாரும் பாத்திராத ஒரு நிகழ்வு. முழுக்க முழுக்க வந்து முசாஃபர் நகர் கலவரத்தில் வந்து இவர்களும் ஜாட்டுகளும் தான் வந்து களத்தில் வந்து நின்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து சண்டை போட்டாங்க. bjp தூண்டுதலில் சண்டை போட்டாங்க. அதே சமூகம் BJP க்கு அடியால் வேலை பார்த்த ஒரு சமூகம் இன்னைக்கு BJP க்கு எதிராக வந்து நிற்கிது. நிற்கிறதுல இப்போ அவங்க ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு இடத்துல தொட்டால் இன்னொரு இடத்துல பிரச்சனைன்ற முறையில். அதனால் உச்சபட்சமாக அவங்க போய் வந்து ராகுலே பிரதமராக்குவோம், இந்தியா கூட்டணி கூட ராகுல பிரதமர்னு சொல்லலை, ஆனால் ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் ராகுல பிரதமராக்குவோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இது BJP க்கு இன்னும் பதட்டத்தையும் சிக்கலையும் வந்து உண்டு பண்ணியிருக்கு. மோடி முகத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், இப்பயே வந்து தோல்வி வேகமும் ஒரு ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்ற நிலை வந்து மோடி முகத்தில் வந்து தெரியுது. அதை நீங்கள் நல்லா கூட்டங்களை பார்க்குற போதே பார்க்கலாம், பயமும் வந்து தெரியுது. அதனால் சீக்கிரமாக வந்து அவங்க வந்து மூட்டையை கட்டி வச்சு காலி பண்ணுறது நல்லது. அதற்கு உதாரணமாக தான் இப்போ வரிசையாக வந்து டெல்லியில் வந்து எல்லா அமைச்சர்களும் தீ விபத்து நடக்குது. தீ விபத்து எப்படி நடக்குது? அது ஆமாம், ரெண்டு ரெண்டு தடவை இப்போ வந்து நடந்துருச்சு.
உள்துறை அமைச்சர் அலுவலகமே நடக்குதுல்ல.
என்னென்னா பழைய ரெக்கார்டை பூரா வந்து தீ வச்சு இந்த டீம் எரிக்குது. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம காலி பண்ண வேண்டியிருக்கும். அப்போ புது டீம் வந்து அதை பூரா எடுத்துருவாங்கன்னு சொல்லி மின் விபத்து, மின் விபத்து, தீ விபத்துன்னு சொல்லி பழைய ரெக்கார்டை பூரா அழிக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களே மூட்டை கட்ட தயாராகிட்டாங்க அப்படின்றதான் இந்த தடவை நம்ம சவுத்தில் வந்து அவங்கள தோக்கடிப்போன்றதான். ஆனால் நார்த்தில் தோக்கடிச்சா உச்சபட்சமாக அவங்க எந்திரிக்காத அளவுக்கு அடிப்பாங்க அப்படின்றது தான் நார்த்தோட தன்மையை பார்க்குற போது தெரியுது. ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் விவசாய போராட்டத்தில் இவங்களும் முன்னணியில் வந்து இருக்கிறாங்க. முன்னணியில் இருக்க சாதிகளாக இப்போ bjp எதிராக வந்து இருக்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இப்போ இருக்க சூழ்நிலை நார்த் இந்தியாவில் bjp வந்து பல இடங்களில் வந்து உறுதியாக தோக்கும், டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்றதான் அந்த நிலை என்பது இன்னும் உக்கிரமாக தீவிரமாக தான் இனி எலெக்ஷன் டயத்தில் ஆகும் மொழி, அதில் மாற்றம் ஏதும் இல்லை. அதனால் ஜூன் 4 மோடி மூட்டை கட்டி திரும்ப குஜராத்துக்கு போட்டோம், இல்லை எங்கேயாவது வெளிநாட்டு போயிட கூட நல்லதான்.
நன்றி சார்.